ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா கார்டனில் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு அப்படின்னு. ஸோ நேற்று ஒரு சப்ஸ்கிரைபரை என்கிட்ட கேள்வி கேட்டீங்க. ஸோ அடிக்கடி ரோசாரியன் மெத்தட் அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்க யார் அப்படின்னு கேட்டீங்க. ரொசாரியனுங்கிறவங்க யார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஸோ ரொசாரியன்ஸுங்கிறவங்க யாரும் கிடையாது. ரோஸை பற்றி படித்தவங்க, அந்த ரோஸை பற்றி நாலேஜ் உள்ளவங்க, ஒரு தொட்டிக்குள்ளே ஒரு செடி எப்படி மர மரமாட்டம் வளர்க்க தெரிஞ்சவங்க. ஸோ அதில் உள்ள ஸ்பெஷலிஸ்ட்டு தான் ரொசாரியன்ஸு. ஸோ நிறைய பேர் நார்த்துலலாம் இருக்காங்க. நிறைய வந்து ஃபேமஸான ரொசாரியன்ஸ் இருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து ரோஸ் ஃபெடரேஷன் சொசைட்டினெல்லாம் இருக்கும். அங்கே வந்து வருஷம் வருஷம் எக்ஸிபிஷன் நடக்கும். ஸோ ரோஸ் செடியை நல்லா வளர்த்து கொண்டு போகிறவங்க அந்த எக்ஸிபிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதுக்கு ப்ரைஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது. ஸோ அதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக ஹெட்டாக இருக்கிறவங்க தான் ரொசாரியன்ஸு. அவங்க செலக்ட் பண்ணுவாங்க எந்த செடி, அந்த செடி எல்லாத்தையும் பார்ப்பாங்க, எப்படி இவங்க வளர்த்துருக்காங்க, அந்த செடி எந்த அளவுக்கு பூ பூத்துருக்கு, ஒரு செடியோட இலை எப்படி இருக்குது, எல்லாமே அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கு மார்க் போட்டு ப்ரைஸஸ் எல்லாம் கொடுப்பாங்க. எக்ஸிபிஷன் லெவலில் நடக்கும் அவங்களுக்கு டெல்லி அந்த மாதிரி கல்கட்டாலெல்லாம். ஸோ அவங்க தான்ப்பா ரொசாரியன்ஸு. அவங்க ஒரு மெத்தட் வச்சுருப்பாங்க, இப்படியெல்லாம் தான் வளர்க்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மெத்தடை தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், ரொசாரியன் மெத்தடுன்னு. ஸோ நீங்கள் நிறையா நார்த்து சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் நிறையா இருக்கும். அவங்க செடிகளை ஒரு தொட்டிக்குள்ளே அழகாக வளர்த்துருப்பாங்க. ஸோ ஸோ பாருங்கள், இந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் எவ்வளோ ஹைட்டாக போய்க்கிட்டே இருக்குது. ஸோ நேற்று நம்ம கால்சியம் நைட்ரேட் கொடுத்தோம். இந்த ஸ்டெம் வந்து கனமாகணும் அப்படின்னா அந்த கால்சியம் நைட்ரேட் நம்ம நேற்று கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு வாரத்தில் அதோட ரிசல்ட் தெரியும். அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் நல்லா கனமாக வளர்ந்துரும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாலாம் அவங்க சொல்லித்தரும்போது நமக்கு தெரியும் எதை எப்போ கொடுத்தா அந்த செடிக்கு வந்து கரெக்டாக இருக்குங்கிறது. ஸோ அதைத்தான் நான் அடிக்கடி ரொசாரியன் மெத்தட் அப்படின்னு சொல்கிறேன் நான். ஸோ அவங்களோட சேனல்ஸ் நிறைய நான் பார்த்து நிறையா கற்றுருக்கேன். அப்படியெல்லாம் இந்த செடியை வளர்த்தனால தான் செடி இந்த அளவுக்கு இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வளர்த்து கொண்டு வரேன். ஸோ உங்களுக்கும் அதை சொல்லித்தரேன் நான். ஸோ இன்னொரு சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்கீங்க, நான் மீஷோவில் ஆறு செடி வாங்கினேன், ஏழு இலை இருக்குது, எனக்கு பூவே பூக்க மாட்டேங்குது, செடி மட்டும் வளருது அப்படின்னாங்க. ஸோ நல்ல ஒரு நர்சரியை பார்த்து வாங்கணும். மீஷோலெல்லாம் வாங்கும்போது செடி எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியாது. சம்டைம்ஸ் வந்து அந்த இந்த செடி மாதிரி கொடுத்துருவாங்க, ஆண் செடி மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு பூவே பூக்காது, செடி மட்டும்தான் வளரும். நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கணும்ப்பா. அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டீங்க, என் செடியில் நோட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது, குட்டி குட்டியாக இலை வந்திருக்கு, நான் ஹியூமிக் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டீங்க. இல்லை இன்னும் தண்ணி மட்டும் தான் ஸ்ப்ரே பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்க. ஸோ பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இந்த சிண்டர் செடியை காமிக்கிறேன். இதில் குட்டி குட்டியாக இலை வந்திருக்கு. ஸோ தாராளமாக இந்தளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஹியூமிக் கொடுக்கலாம் செடிக்கு.
ஒரு தடவை நீங்கள் வந்து டுவெல் சிக்ஸ்டி ஒன்னுங்கிற சாப்பாடு செடிக்கு கொடுக்கலாம். கொடுக்கும்போது வாரத்துக்கு ரெண்டு தடவை கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இலையெல்லாம் பெருசாகும். இப்போ வேறு எதுவுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. இலை இன்னும் ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் தான் மைக்ரோ நியூட்ரியன்ட் மாதிரி ஸ்ப்ரே எல்லாம் அடுத்த லெவலுக்கு போகணும். ஸோ இப்போ வந்து நம்ம ஹியூமிக் கொடுத்தோம்னா அந்த வேர் வந்து நல்லா ஸ்பீடாக வளரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் சொல்கிறது கொக்கோபிட் மீடியா, நான் காட்டினது சிண்டர் மீடியா. ஸோ கொக்கோபிட் மீடியாவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நீங்கள் தண்ணி கொக்கோபிட் மீடியாவில் எப்பயுமே வந்து ட்ரெயின் ஆகாத, வேர் நிறைய வளர்ந்துருச்சுன்னா தான் உங்களுக்கு அந்த தண்ணி வந்து அந்த வேர் உறிஞ்சிக்கிறோம். ஸோ தண்ணியை மட்டும் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வளர்ந்துரும். உங்களுக்கு ஹியூமிக் வாரத்துக்கு ஒன்ஸ் ஊற்றுனா போதும். அதில் ஈரம் இல்லைன்னா சும்மா ஸ்ப்ரே மட்டும் நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆன்லைன் ரோஸை கேஎஸ்சியில் நம்ம வாங்கினது. இந்த மாதிரி பூச்சியெல்லாம் மைட்ஸை சாப்பிட்டா இந்த மாதிரி எல்லோ கலரில் லீவ்ஸ் மாறிடும், ட்ராப் ஆகிடும். ஸோ வீக்லி ஒன்ஸு இன்செக்டிசைட்ஸ் எல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். இப்படியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கரெக்டாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த சீசனில் நிறையா இன்செக்ட்ஸ் வந்து தாக்கும். ஸோ இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, ஒரு செடி வாங்கி டென் டேஸ் ஆச்சு, நான் வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டேன் செடியை, இப்போ தான் பத்து நாள் கழித்து எடுத்து பாட் பண்ணேன். எல்லாமே பாட் பண்ணி, அதாவது கொக்கோபீட்டு, சாயில், கம்போஸ்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி பாட் பண்ணேன், கருகி போச்சு, இலையெல்லாம் கருகுதுங்கிற மாதிரி இன்னைக்கு காலையில் கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, செடியை வாங்கிட்டு வந்ததுமே வீட்டுக்குள்ளெல்லாம் வைக்கக்கூடாது, நீங்கள் வெயிலில் தான் வைக்கணும். வெயிலில் வச்சு உங்கள் வீட்டு தண்ணியை ஒரு வாரம் ஊற்றணும் செடிக்கு. அப்போ தான் அந்த செடி பழகும். அப்புறம் அந்த செடியை வந்து நீங்கள் வந்து ஆசிட்டிஸ் அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், இதெல்லாம் பூச்சினால் கூட சம்டைம்ஸ் வந்து உள்ளே அந்த மாதிரி மடங்கிரும். உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டிங்கன்னா நிறையா இன்செக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அட்டாக் நிறையா இருக்கும். ஸோ வெயில் படணும் செடிக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நடணும் செடியை. நட்டி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஓரளவுக்கு க்ரோத் ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணும். ஸோ செடியெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உள்ளெல்லாம் வைக்கக்கூடாது, வெயிலே தான் வைக்கணும். உங்களுக்கு உங்கள் தண்ணியை ஊற்றி பழக்கணும். ஸோ இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வெயிலில் வச்சுருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஆனனால தான் இலையெல்லாம் கொட்டுது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா ட்ரைனேஜ் ஹோல்ஸ் கொடுத்துருக்கணும். நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் நல்லா கொடுத்துருக்கணும். பாட்டிங் மிக்ஸ் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த செடினால் உங்களுக்கு ஆக்சிஜனை எடுத்துக்க முடியும். இல்லைன்னா டைட்டாக இருக்கும், உங்களுக்கு வேர் வந்து கரெக்டாக போக முடியாமல் இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வளர்ச்சி இருக்காது, இந்த மாதிரி இலையெல்லாம் கொட்டும். ஸோ ரீசெண்டாக இந்த செடியெல்லாம் நம்ம வேரை கழுவி கொக்கோபீட்டில் வச்சது. இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இது ஆரோக்கியமாக இருக்குது. காரணம் உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நிறையா இருக்குது. எவ்வளோ தண்ணி ஊற்றுனாலும் தண்ணி வெளியில் வந்துடும். ஸோ அடிக்கடி சொல்கிறது அதுதான், ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நிறையா கொடுங்க உங்கள் பாட்டுக்கு. அப்படியெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் செடி எடுத்துக்கிறோம். இல்லைன்னா அதில் தேங்கி தேங்கி லீஃப் ட்ராப் இஷ்யூஸ் எல்லாம் வந்துடும்.
ஸோ எல்லோ லீவ்ஸ் எல்லாம் ட்ராப் ஆகுதுன்னு இன்றைக்கி காலையில் கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க. எல்லோ கலர் லீவ்ஸ் ஆகுது என் செடியில் எல்லாமே ட்ராப் ஆகுது அப்படின்னீங்க. So yellow tree leaves drop ஆகுதுன்னா பழைய இலையாக இருந்தால் ட்ராப் ஆக தான் செய்யும். அந்த ஏஜ் ஆயிடுச்சுன்னா கொட்டிடும் உங்களுக்கு. அதே மாதிரி புது இலை எல்லோ லீவ்ஸ் ட்ராப் ஆகுது அப்படின்னா பாருங்கள், இது ஒரு குட்டி செடி, இதில் கூட நிறைய எல்லோ லீவ்ஸ் இருக்குது எனக்கு. ஸோ இதெல்லாம் பழசாயிடுச்சு. ஸோ அதனால் அது ட்ராப் ஆகுது உங்களுக்கு. புதுசாக வர செடியில் இருக்கிற எல்லோ லீவ்ஸ் ட்ராப் ஆச்சுன்னா அப்போ பிரச்சனை இருக்குது, தண்ணி ஜாஸ்தியாக இருக்குதுன்னு அர்த்தம். உங்கள் பாருங்கள், இதெல்லாம் பழசு. இப்படியெல்லாம் எல்லோ கலர் லீவ்ஸ் இருந்துச்சுன்னா இதை ட்ராப் ஆனால் இஷ்யூஸ் கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு புதுசு புதுசாக வரதெல்லாம் ட்ராப் ஆச்சு அப்படின்னா குளோரோசிஸ் மாதிரி இஷ்யூஸ் இருக்குதுன்னு அர்த்தம். செடியில் தண்ணி ஜாஸ்தியாக இருக்கும், வேர்னால மூச்சு விட முடியல. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுப்பா. ஒன்று ஒன்றா அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்ன காரணத்தினால செடிக்கு அந்த இஷ்யூ ஆகுதுங்கிறத நீங்கள் நோட் டவுன் பண்ணணும். அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு. ஸோ பாருங்கள், இது வந்து என்கிட்ட வளராத செடி, மண்ணில் இருந்த செடி. நான் வந்து எடுத்து வேரை கழுவி கொக்கோபீட்டில் வச்சேன். இப்போ வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் இதை எயிட் இன்ச் பாட்டுக்கு மாற்றிடுவேன். ஸோ வேர் நிறைய பாண்ட் ஆகிடுச்சு, பார்த்தாலே தெரியுது சீக்கிரம். ஏன்னா ஆல்ரெடி வேர் இருந்த செடி தான். ஸோ சின்ன பாட்டில் தான் வச்சேன் நான். அப்போ வேர் பாண்ட் ஆனதுக்கப்புறம் எயிட் இன்ச் பாட்டில் நம்ம வச்சிட்டோம்னா ஸ்பீடாக வளர்ந்துடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்த்திங்கன்னா அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம்ப்பா. ஸோ பாருங்கள், நீங்கள் நிறையா ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன சொல்கிறேன்னு நோட் டவுன் பண்ணிக்கோங்க. டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. தேர்ட் மந்த் ஃபீடிங் கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்க்கு நான் கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் உள்ள ஃபீடிங் கொடுங்க மேம் அப்படின்னு கேட்டீங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நான் அந்த கொக்கோபீட் சீரீஸில் அதுக்கு கொடுத்துருக்கேன்ப்பா. நெக்ஸ்ட்டு ஃபீடிங் என்னங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் போய் பாருங்கள். உங்களுக்கு லிங்க்கும் அம் அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் பெரிய செடிகளுக்கு எப்படியெல்லாம் கொடுக்கலான்னு. Thank you friends.